வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கே ரொம்ப முக்கியமான ஒரு பதிவை தான் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள அன்பர்களே. முதன் முதல் அருள்தந்தை ஆற்றிய மூன்று நாள் அமைதி நோன்பு என்ற தலைப்பில் தான் இன்றைக்கு சிந்தனை செய்ய இருக்கின்றோம். எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். சுவாமிஜியோட முதல் மௌன அனுபவம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நாம் எல்லாம் சிந்தனை செஞ்சுருப்போம். அந்த சிந்தனையின் விளைவாக தான் இன்றைய பதிவில் இந்த கருத்துக்கள் எனக்கு கிடைத்திருக்கின்றன. அதை அன்பர்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பேரானந்தம் அடைகின்றேன். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அருள்தந்தை தத்துவஞானி தவத்திரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் புதுச்சேரி வந்திருந்த போது அன்பர்கள் கிட்ட சொன்னாங்களாம், இந்த புதுச்சேரியில் உலக அமைதி நோன்பு மூன்று நாட்களுக்கு மேற்கொள்ள வேண்டும் என்று தன்னோட விருப்பத்தை அருட்செல்வர் செல்வர்கள் கிட்ட தெரிவிச்சாங்களாம் சுவாமிஜி அவர்கள். மெய் விளக்க தத்துவ கருத்துக்களையும் உலக அமைதிக்கு ஏற்ற திட்டங்களையும் உலக சிந்தனையாளர்களுக்கு மானசீக முறையில் கருத்தலைகளாக பரப்பும் முறையே இந்த மௌன நோன்பின் தலையாய நோக்கம்னு சொன்னாங்களாம் சுவாமிஜி. பிறகு சொன்னாங்களாம், துரியம் அல்லது துரியாதீத நிலையில் தவமிருந்து இத்தகைய உயர்ந்த கருத்தலைகளை பரப்ப வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். எல்லாரும் அந்த புனித நாட்களை எதிர்பார்த்திருந்தாங்களாம். அந்த நாளும் வந்து விட்டது. பத்தொம்போது நாலு எழுபது முதல் இருபத்தொன்று நாலு எழுபது வரையிலான அந்த புனித நாட்கள் புதுவை மெய்யுணர்வான அன்பர்கள் உள்ளத்தில் நீங்கா நினைவு பெற்ற பொன்னாட்களாகும்.
சுவாமிஜி அவர்கள் ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலையில் புதுவை வந்து விட்டார்களாம். நோன்பில் கலந்து கொள்ள காரைக்கால், கடலூர், பாண்டிச்சேரி, சென்னை அன்பர்கள் அன்று மாலை வந்து குழுமினர். அவர்களுக்கெல்லாம் நோன்பு ஆற்ற வேண்டிய முறைகளை விரிவாகவும் விளக்கமாகவும் சுவாமிஜி சொன்னாங்களாம். மௌனம் தொடங்கிய பின்னர் வரக்கூடிய அன்பர்களுக்காக அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விவரங்கள் தனியே ஓர் அட்டையில் எழுதி தொங்கவிடப்பட்டது. ஏப்ரல் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் நாள் காலை நான்கு மணிக்கெல்லாம் நோன்பு ஏற்கும் அன்பர்கள் எல்லோரும் எழுந்து குளித்துவிட்டு வந்து சேர்ந்தார்கள். மௌன மௌன நோன்பு ஏற்றவர்களை எளிதில் பிரித்து காண்பதற்காக ஒவ்வொருவருக்கும் மஞ்சள் நூலினால் அடையாள காப்பு கட்டப்பெற்றது. மௌனம் கற்காமல் பல அன்பர்கள் தவத்தில் மட்டும் கலந்து கொண்டனர். ஒவ்வொருவருக்கும் காப்பு கட்டி தேன் தண்ணீர் சிறிது குடிக்க கொடுத்து நோன்பை துவக்கி வைத்தார்கள் ஆசான் அருள் தந்தை அவர்கள். முதல் தவம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று காலை ஆறு மணிக்கு துவங்கியது. இருபது நிமிடங்கள் தவம். அதன் பிறகு பத்து நிமிடம் தவத்திலேயே தத்துவ கருத்துக்களையும் உலக நல கருத்துக்களையும் எண்ண அலைகளாக பரப்ப வேண்டும் என்று சுவாமிஜி சொன்னாங்களாம். அன்பர்களும் அதே மாதிரி கடைபிடிச்சாங்க. கடைசியில் உலக வாழ்த்து, அதுவும் மௌனமாகவே சொல்லிட்டாங்களாம். இப்படி வேளைக்கு முப்பது நிமிடங்கள் நடைபெறுமா. ஆசான் அவர்கள் திரைக்கு பின்னால் தனி அறையில் இருப்பார்களாம். தவ வேளைக்கு மாத்திரம் திரை விலக்கப்படும். தவம் முடிந்தவுடன் திரை மூடப்படும். மற்ற நேரங்களில் எவரும் சுவாமிஜி அவர்களை பார்க்க முடியாது. இவ்வாறு காலை ஆறு மணி, ஒன்பது மணி, பகல் பன்னிரண்டு மணி, மாலை மூணு மணி, மாலை ஆறு மணி, இரவு ஒன்பது மணி ஆக நாள்தோறும் ஆறு வேளை தவம். பெரிய திரியிட்டு விளக்கெண்ணெயில் ஒரு அகண்டம் இந்த மூன்று நாட்களுக்கும் இடைவிடாது எரிந்து கொண்டிருந்ததாம். நோன்பு ஆற்றுபவர்களுக்கு உணவு முறை முன்னமே வகுக்கப்பட்டபடி காலையில் தேங்காய் கலந்து காய்ச்சிய கஞ்சி, பகலில் அரிசி காய்கள் பருப்பு கலந்து பொங்கிய உலக சமாதான பொங்கல், மாலை ஒரு சிற்றுண்டி இவை கொடுக்கப்பட்டன. மூன்று நாட்களும் நோன்பில் கலந்து கொண்டவர்களுக்குத்தான் தெரியும் அதில் கிடைத்த இன்பம் எத்தகையது என்பது.
தவம் மிகுதியாக கூடிவிட்டது. கொட்டகை முழுவதும் தவக்காந்தம் அலையலையாக வீசிக்கொண்டிருந்ததாம் அன்றைக்கு. மொத்தம் இருபது மெய்யுணர்வாளர்கள் ஒன்பது வேளையும் பங்கேற்றனர். நிறைவும் அமைதியும் அளிக்கும் இந்த பெரு நோன்பு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலை ஆறு மணிக்கு தவத்திற்கு பிறகு கலைக்கப்பெற்றதாம். இப்படி அன்றைக்கு கலந்து கொண்ட அன்பர்களுக்குத்தான் தெரியும் இந்த மௌன நோன்பில் எவ்வளவு மகத்தான சக்தியை பெற்றார்கள் என்பது. இப்போ இதே முறைப்படி இன்றைக்கும் தவ மையங்களில், அறக்கட்டளைகளில் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி மௌன நோன்பில் உணவில் ஒரு எளிமையை கடைபிடித்தால் மௌனம் சிறக்கும் என்பது இந்த பதிவை நம்ம கேட்டதுலேருந்து நமக்கு தெரியுது. மௌனத்தின் பெருமையை சுவாமிஜி ஒரு கவியில சொல்லி இந்த பதிவில் நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். மோன நிலையின் பெருமை யார் எவர்க்கு முன் படர்ந்து வாயாகவே சொல்லக்கூடும்? மோன நிலையின் பெருமை யார் எவர்க்கு முன் படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும்? மோனமே அறிவினது அடித்தளமாம். மிக விரிவு எல்லையில்லை காலமில்லை. மோனத்தில் அறிவு தோய்ந்து பிறந்தாள் முன்வினையும் பின்விளைவும் நீக்க கற்கும் மோன நிலை மறவாது கடமையாற்ற மென்மை இன்பம் நிறைவு வெற்றி அமைதி உண்டாம். மோனத்தின் பெருமை என்ற தலைப்பில் ஒரு கவியை சொல்லியிருக்கிறாங்க. அத்தோடு இந்த பகுதியை நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறோம். மோனத்தின் பெருமை. மோன நிலையின் பெருமை யார் எவர்க்கு முன் படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும்? மோனமே அறிவினது அடித்தளம் ஆம். மிக விரிவு எல்லை இல்லை காலமில்லை. மோனத்தில் அறிவு தோய்ந்து பிறந்தால் முன்வினையும் பின் விளைவும் நீக்க கற்கும். மோன நிலை மறவாது கடமையாற்ற மென்மை இன்பம் நிறைவு வெற்றி அமைதி உண்டாம் என்று மௌனத்தின் பெருமையை இந்த கவியில சொல்லி சுவாமிஜி இந்த பதிவை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. மேலும் இன்னும் பல பதிவுகளோடு சந்திக்க இருக்கின்ற நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.